ஒரு அழகான கிராமத்தில் செல்வம் என்ற விவசாயி தன் மனைவி மலருடன் வசித்து வந்தான். அவனிடம் ஒரு சிறிய நிலம் இருந்தது. அதில் கடினமாக உழைத்து வரும் வருமானத்தைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். செல்வம் இயல்பிலேயே நல்லவன். ஆனால் மற்றவர்கள் தன்னை பற்றி உயர்வாக நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. செல்வத்தின் நெருங்கிய நண்பன் மணி. மணி ஒரு வியாபாரி. அவன் நகரத்திற்குச் சென்று பொருட்கள் வாங்கி வந்து கிராமத்தில் விற்று நல்ல லாபம் ஈட்டி வந்தான். மணியின் வளர்ச்சியைக் கண்டு செல்வத்திற்குள் மெல்ல ஒரு பொறாமை கலந்த பேராசை துளிர்விட்டது. நாமும் மணியைப் போல பெரிய பணக்காரராக வேண்டும். இந்த சிறிய நிலத்தை வைத்துக்கொண்டு எவ்வளவு காலம் கஷ்டப்படுவது என்று அவன் மனம் அலைபாய்ந்தது. ஒரு நாள் செல்வம் தன் நிலத்தில் வேலை செய்து கொண்டிருக்கும்போது மண்ணுக்குள் ஒரு சிறிய செப்பு பாத்திரம் கிடைத்தது. அதில் சில பழைய நாணயங்கள் இருந்தன. அதை பார்த்து செல்வத்திற்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. ஆனால் அவன் அதை யாரிடமும் சொல்லவில்லை. தன் மனைவி மலரிடம் கூட மறைத்து விட்டான். அந்த நாணயங்களை விற்று பெரிய அளவில் தொழில் தொடங்க நினைத்தான் செல்வம். அவன் பேராசை அவனை தடுத்தது. அந்த பணத்தைக் கொண்டு ஆடம்பரமான உடைகளையும் விலை உயர்ந்த பொருட்களையும் வாங்கினான். ஊர் மக்கள் அவன் திடீரென பணக்காரனானதைக் கண்டு வியந்தனர். நண்பன் மணி இதைக் கண்டு, செல்வம், உனக்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைத்தது? ஏதேனும் தவறான வழியில் செல்கிறாயா என்று அக்கறையுடன் கேட்டான். ஆனால் செல்வம், என்னால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியுமா? என்னாலும் முடியும் என்று கர்வத்துடன் பேசினான். அவனது இந்த மாற்றத்தைக் கண்டு அவன் மனைவி மலர் வருத்தப்பட்டாள். நமக்கு இருக்கும் இந்த சிறிய வாழ்க்கையே போதும், பேராசை வேண்டாம் என்று அவள் கூறியும் செல்வம் கேட்கவில்லை. திடீரென ஒரு நாள் செல்வம் வாங்கிய நாணயங்கள் அனைத்தும் செல்லாது என்றும் அவை ஒரு அருங்காட்சியகத்திற்கு சொந்தமானவை என்றும் அதிகாரிகள் அவனிடம் வந்து விசாரணை நடத்தினர். அவன் ஆடம்பரத்திற்காக செலவு செய்த பணம் போக மீதியிருந்த நாணயங்களையும் பறிமுதல் செய்தனர். இப்போது செல்வத்திடம் நிலமும் இல்லை, உழைக்க தெம்பும் இல்லை என்ற நிலை உருவானது. ஊர் மக்கள் அவனை ஏளனமாக பார்த்தனர். அப்போது அங்கு வந்த ஒரு பெரியவர், செல்வம், பொல்லாத மனம் எப்போதும் நம்மை அழிவில்தான் கொண்டு போய்விடும். உன்னிடம் இருந்த உழைப்பையும் மகிழ்ச்சியையும் இந்த பேராசை பறித்துவிட்டது. உழைத்து வரும் ஒரு ரூபாய்தான் உன் மனதிற்கு நிம்மதியை தரும் என்று அறிவுரை கூறினார். தன் தவறை உணர்ந்த செல்வம் கர்வத்தை கைவிட்டு மீண்டும் தன் நிலத்தில் இறங்கி உழைக்கத் தொடங்கினான். நண்பன் மணியும் அவன் மனைவி மலரும் அவனுக்கு துணையாக நின்றனர். இப்போது அவன் பணக்காரன் இல்லை, ஆனால் மிகவும் நிம்மதியான மனிதனாக மாறினான்.
கதை சொல்லும் நீதி: பேராசை பெருநஷ்டம். மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படுவதை விட நம்மிடம் இருப்பதை வைத்து நேர்மையாக உழைப்பதே உண்மையான மகிழ்ச்சி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் மீண்டும் சந்திக்கிறேன்.